எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து இந்த credit card இல்லாத நபர்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம விரலை விட்டு எண்ணிடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து வேலை பார்க்குற எல்லாருக்குமே வந்து இந்த credit card வந்து கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து உள்ளே வந்துடுது, லைஃபுக்குள்ளே வந்து வந்துடுது. ஆனால் அந்த கிரெடிட் கார்டை வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக வந்து யூஸ் பண்ணிங்கன்னா யாருக்கிட்டையும் வந்து கையேந்தி நிற்காம ஒரு எமர்ஜென்சி எக்ஸ்பென்சஸ்க்காக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சில நேரங்களில் வந்து அந்த credit card யூஸ் பண்ணி யூஸ் பண்ணியே வந்து சிக்கலில் மாட்டிக்கிட்டு அந்த credit card அந்த கிட்டத்தட்ட அந்த கடன்லேருந்து வெளியே வர முடியாமல் தத்தளிச்சு ஒரு credit card கடன் அடைக்கிறதுக்காக வந்து இன்னொரு கிரெடிட் கார்டை வாங்கி இப்படி வந்து நிறைய பேர் வந்து ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க இல்லையா? ஸோ அதுக்கான ஜாதக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறப்போ பொதுவாகவே வந்து இந்த ஆன்லைன் ட்ரேடிங்கு, இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன், இந்த credit card இது சம்மந்தமான விஷயங்களை சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா புதன் தான். அந்த புதன் ராகுவோடு சேர்ந்திருந்தாலும் சரி, இல்லைனா வந்து லக்னத்துக்கு வந்து லக்னத்துக்கு ஆறில் இருந்தாலும் சரி, ராசிக்கு ஆறில் இருந்தாலும் சரி, இல்லைனா வந்து பார்க்குறப்ப புதன் நீச்சமாக இருந்தாலும் சரி, இல்லைனா வந்து புதன் சந்திரன் சேர்க்கை இருந்து சந்திரன் வந்து நீச்சமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான காம்பினேஷன் இருக்கிற நபர்களுக்கு அந்த credit card சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து லைஃப்பில் என்டர் ஆயிடுச்சுன்னா அவங்களால வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. கண்ணா பின்னான்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. பர்ச்சேஸ் பண்ணி அந்த க சரியான டைமில் ரீபேமெண்ட் பண்ண முடியாமல் பெனால்ட்டி கட்டி சம்பாதிக்கிறது எல்லாமே வந்து ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து அந்த credit card லோனுக்கே வந்து போய் கிட்டத்தட்ட வந்து ஃபைனான்சியலே வந்து லாக் ஆகிட்டாங்கன்னா அவ்வளோதான், வெளியே வர முடியாது. அதுலேயும் இந்த ஆறு எட்டு த தசாபதிகளை வந்து நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக வந்து வெளியே வர முடியாது. அதனால் யாருடைய ஜாதகத்துலலாம் வந்து நான் மேலே சொன்ன அந்த அமைப்புகள் இருந்து அந்த டைமும் நடந்ததுன்னா அந்த credit card யூஸ் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா வந்து ஃபைனான்சியலி வந்து நீங்கள் ரொம்ப லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது.